Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான sweet recipe. இது நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்க டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த sweet recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதே போலயே மறுபடியும் ஒருக்கா அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இன்னொரு தடவையும் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காயினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் எனக்கு கிடச்சிச்சு. தேங்காய் பால் ஒரு டம்ளர் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. லேசாக வறுபட்டால் போதும், செவக்கணும்னு அவசியம் கிடையாது. இது நம்ம பிள்ளைங்க ஏதாவது sweet சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப நம்ம உடனடியாக செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுக்கக்கூடியதான sweet recipe இது. இது லேசாக வறுபட்ட உடனே நம்ம தேங்காய் பாலை முதல்ல சேர்த்துக்கோங்க. இதுக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. தேங்காய் பாலை சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கார்ன்ஃப்ளவர் க மாவு, அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு டக்குன்னு வந்து உங்களுக்கு கெட்டித்தன்மை கொடுத்துடும். நல்லா கலந்து கொடுங்க. மத்தியில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தம் இதுக்கு மூணு டே மூணு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்பட்டுச்சு. கட்டிகள் விழுகாமல் நல்லா கலந்து கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா கெட்டிப்பட்ட உடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதில் ஐம்பது கிராம் வந்து நான் ஜி சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு ஐம்பது கிராம் ஜீனிங்கிறது வந்து உங்களுக்கு அளவான தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா கூட ரெண்டு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இது நம்ம நல்லா கிளற கிளற நம்ம திக்கான தேங்காய் பால் நம்ம வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் உள்ள எண்ணெயே நல்லா பிரிஞ்சு வரும். அதனால தான் நமக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. இதுக்கு ஃபுட் கலரும் தேவையே கிடையாது. ஐம்பது கிராம் ஜீனி கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீனி இப்போ சேர்த்த உடனே கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி வரும். மத்தியில் மத்தியில் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கலந்து கொடுக்க கொடுக்க நல்லா உங்களுக்கு halwa பதம் தெரியும். உங்களுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் சுருண்டு வரும். அந்த பதம் வரும்பொழுதே எடுத்துடணும். இன்னும் நம்ம வந்து சுருண்டுட்டுன்னு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி வந்துடும், எடுத்து சாப்பிட்ற மாதிரி வராது. ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா கிளாஸி லுக்காக வரும். அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம எடுத்துடணும். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்தபோதே எடுத்துடணும். மொத்தம் மூணு ஸ்பூன் தான் நமக்கு நெய் தேவைப்படும், போதும். இதுக்கு மேலே நமக்கு நெய் தேவைப்படாது. சுருள சுருள உங்களுக்கு தேங்காயினுடைய எண்ணெயே வந்துடும். அந்த தேங்காயோட வாசனையோட ஏலக்காய் வாசனையும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளவோ விதமான halwa இருக்குது, அதில் இது ஒரு விதம், ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு போதும். இந்த பார்த்திங்களா நல்லா சுருண்டு வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த அளவுக்கு வரும்பொழுது எடுத்துருங்க. இப்படி தான் இருக்கணும் உங்களுக்கு. நல்லா கண்ணாடி பதமாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வரும். அருமையான halwa தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.